Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்கு நேத்தியே விநாயகர் வந்துட்டார். இன்றைக்கி வந்து நான் விநாயகருக்கு எப்படி அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் வச்சு தீபாவளி காட்டுறேன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ
ஊரை சுத்தி கோவில் கொண்ட வேழமுக நாயகரே, வீதியெல்லாம் பந்தலிட்டோம் நீ அமர. நாங்க விதவிதமா செய்து வச்சோம் உன்னழக. ஆவணியான் சதுர்த்தியில ஆடி வரும் நாயகரே, ஆனை முகம் பார்த்து நின்றோம் கண் குளிர. நாங்க ஆர்ப்பரிச்சு ஆட்டமிட்டோம் மண்ணதிர. எங்க சாமி பிள்ளையாரே, எல்லோரும் கொண்டாடும் பிள்ளையாரே. ஊரை சுத்தி கோவில் கொண்ட வேழமுக நாயகரே, வீதியெல்லாம் பந்தலிட்டோம் நீ அமர. நாங்க விதவிதமா செய்து வச்சோம் உன்னழக. அருகம் புல்லால் மாலை கட்டி அங்கம் முழுக்க அலங்கரிப்போம். அப்பம் அவள் பொறி மோதகத்தை அப்பா உனக்கு படையல் வைப்போம். அருகம் புல்லால் மாலை கட்டி அங்கம் முழுக்க அலங்கரிப்போம். அப்பம் அவள் பொறி மோதகத்தை அப்பா உனக்கு படையல் வைப்போம். உன்னவனே முத்தவனே குத்தங்குறைகளை ஏத்துக்கிட்டு காத்திடணும் இந்த உயிர்களை. எங்க சாமி பிள்ளையாரே, எல்லோரும் கொண்டாடும் பிள்ளையாரே. ஊரை சுத்தி கோவில் கொண்ட வேழமுக நாயகரே, வீதியெல்லாம் பந்தலிட்டோம் நீ அமர. நாங்க விதவிதமா செய்து வச்சோம் உன்னழக.
அந்தி சந்தி பூஜையிட்டு உந்தன் அருளை பெற்றிடுவோம். தும்பை துளசி பூவெடுத்து ஐயா உன்னை வணங்கிடுவோம். அந்தி சந்தி பூஜையிட்டு உந்தன் அருளை பெற்றிடுவோம். தும்பை துளசி பூவெடுத்து ஐயா உன்னை வணங்கிடுவோம். கற்பகமே கணபதியே காவல் தெய்வமே, கண்ணிறைந்த வாழ்வு கொடு இந்த தருணமே. எங்க சாமி பிள்ளையாரே, எல்லோரும் கொண்டாடு பிள்ளையாரே. ஊரை சுத்தி கோவில் கொண்ட வேழமுக நாயகரே, வீதியெல்லாம் பந்தலிட்டோம் நீ அமர. நாங்க விதவிதமா செய்து வச்சோம் உன்னழக. ஆவணியா சதுர்த்தியில ஆடி வரும் நாயகரே, ஆனை முகம் பார்த்து நின்றோம் கண் குளிர. நாங்க ஆர்ப்பரிச்சு ஆட்டமிட்டோம் மண்ணதிர. எங்க சாமி பிள்ளையாரே, எல்லோரும் கொண்டாடு பிள்ளையாரே. ஊரை சுத்தி கோவில் கொண்ட வேழமுக நாயகரே, வீதியெல்லாம் பந்தலிட்டோம் நீ அமர. நாங்க விதவிதமா செய்து வச்சோம் உன்னழக.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக நல்லா போச்சு. என் பொண்ணுக்கு இன்றைக்கி பர்த்டேங்கிறதுனால நாங்கள் அடுத்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். உங்கள் வீட்லேயே நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன பண்ணலான்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you.